இன்று ஆறகளூர் அஷ்ட பைரவர் கோயில் இன்று தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு மக்கள் கூட்டங்கள் அலைமோதி கொண்டிருக்கிறது. இங்கே ஆண்டவருடைய அருள் பிரசாதத்திற்காக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சிறப்பான ஒரு விழாக்கள். மாசத்திலே வருகின்ற தேய்பிறை அஷ்டமி அன்று இங்கே விழா கோலம் கண்டு கொண்டிருக்கிறோம் இருக்கிறது. இது ஒரு அருமையான மக்களுடைய கூட்டங்கள் அலைமோதி கொண்டிருக்கிறது. ஆறகளூர் இது அஷ்ட பைரவர்கள், அஷ்ட பைரவர்கள். இது ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். இது இது ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டது. இது இது அற்புதமான ஒரு காட்சிகள். மக்கள் வெள்ளம் வெள்ளம் போல அலைகளை போல
நீ வான்னா என்ன வான்னு.
இந்த மக்கள்லாம் தீபம் ஏற்றுறதுக்காக அவங்களுடைய கோரிக்கை நிறைவே நிறைவேற்றுறதுக்காக கியூ போய்கொண்டிருக்கிறது. இது தெய்வங்களை காணுவதற்காக இந்த லைன் இதெல்லாம் வந்து தீபங்கள்
பார்க்காம போயிட்டாங்க. கீழே பார்த்து.
அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஒரு ஸ்தலமாக இது அமைந்திருக்கிறது.